ஹாய். காலையிலேருந்து துணி துவைச்சிட்டு இட்லி கடை முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிற வேலை பாதி முடிச்சிட்டோம். இன்னும் சமையல் வேலை மட்டும்தான் பாக்கி. இன்றைக்கி வந்து நம்ம சுஜனுக்குலாம் வந்து இந்த நாலு நாள் லீவா, அதனால அவங்களை எங்கேயாவது கூப்பிட்டு போகணும்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சுஜனுக்கு வந்து நிறைய முடி வெட் நிறைய முடி இருக்குது, அதெல்லாம் வெட்டணும். என்ன சுஜன், முடி வெட்டணும் தானே?
ஆ முடியுதும்மா.
ஆமாப்பா, முடி வெட்டிக்கணும்பா. முடி வெட்டணும் வந்துடலாண்ணே? பரவாயில்ல, இங்கெல்லாம் ஆமான்னு தான் சொல்லுவார். அங்கே போயிட்டு தான் முடி வெட்டினோன்னா ரொம்ப அலறுவார். அவரை வந்து சமாளிக்கிறதுக்கு நாங்கள் வந்து படாத பாடுபடுவோம். எங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுஜனுக்கு முடி வெட்டுற வேலை தான். அதனால சுஜன் வந்து இதுலேயே நல்லா தான் இருக்கார். பட் வந்து ஸ்கூலில் இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க, முடி நிறைய இருக்குது வெட்டுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் முடி வெட்ட போகிறோம். என்ன சுஜன், எங்கே போய் வெட்டலாம்?
கல்
கடையில் தான் வெட்டுவாங்க. எங்கே, பாக்கத்துலையா? நம்ம எப்பவுமே வெட்டுவோமே திருநெல்வேலியில், அங்கேயா?
பார்க்கல.
பார்க்கலேயே வெட்டிக்கலாமா? சரி, பார்க்காமலே வெட்டிக்கலாமா? ஓகே. இப்போ வந்து நாங்கள் ஐயோ பாயா, அவர் பழக்கமாயிடுச்சு. ஏன்னா அவரால் ரொம்ப நேரம் இங்கே நிற்க முடியாது. ரொம்ப இங்கே போய் அவர் விளையாடணுன்றதுனால இங்கே நிற்க முடியாது அவரால். சரி ஓகே, நம்ம வந்து இப்போ சாமானை கழுவிட்டு சாப்பாடு செஞ்சுட்டு அப்படியே அவரை கூப்பிட்டு நம்ம வந்து முடி வெட்டிட்டு அப்படியே வந்து எங்கேயாவது நம்ம பசங்களை வந்து எங்கேயாவது வெளியே கூப்பிட்டு போகணும். ஏன்னா அவங்களுக்கும் போர் அடிக்கும். எவ்வளோ நேரம் தான் இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்து டிவி பார்க்குறது, ஃபோன் ஃபோன் வந்து அந்தளவுக்கு பார்க்க மாட்டாங்க. டிவியே பார்த்துன்னு இருந்தால் அவங்களுக்கும் போர் அடிச்சிடும். அதனால வந்து கொஞ்ச நேரம் விளையாட வைக்கலாம், அதனால் எங்கேயாவது போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். பெண்களுக்கு முக்கியமான ஒரு வேலைன்னு பார்த்தீங்கன்னா சாமான் கழுவுறது தான். அது எல்லார் வீட்லேயுமே என்ன வேலை வேணாலும் இல்லாமல் இருக்கும், ஆனால் சாமான் கழுவுற வேலை இருக் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஒரு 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 வீட்டிலலாம் மூணு வேளையும் சாமான் கழுவுறவங்க கூட இருக்காங்க. அவங்களுக்குலாம் பாவம் என் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு வேளை ரெண்டு வேளை கழுவுற நம்மளுக்கே இப்படி இருக்குது. சில பேர் கழுவினே இருப்பாங்க, சின்ன சின்னதாக ஒரு தட்டு அழுக்காயிட்டா கூட உடனே கழுவுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம். நான் எனக்கு இது பரவாயில்ல, நான் இதை தேய்ச்சி முடிச்சிட்டேன்னா அப்புறம் வேறு பெருசாக எந்த வேலையும் இருக்காது. சாப்பாடு செய்கிற வேலை தான், அதையும் முடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, மொத்தமாக நம்ம வந்து ஃப்ரீ ஆகிடுவோம். அதுக்கப்புறம் நம்மளோட சேனல் வேலையெல்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். நம்ம குழந்தைங்களை கவனிக்கிற வேலை இதெல்லாம் நம்மளுக்கு நிறைய இருக்குது. அந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து சாம்பார் செய்ய போகிறோம். டக்குன்னு வேலை முடியணும்னா அந்த சாம்பார் மட்டும்தான் ஒரே வேலை. அதனால சாம்பார் வச்சிட போகிறோம். எனக்கு வந்து அருவாமனைலாம் அரியிறதுலாம் கொஞ்சம் கடினமான வேலை. கத்தினா டக்கு டக்குன்னு நின்ன இடத்துலேருந்தே அரிஞ்சு முடிச்சிடலாம். அடுத்து வந்து துணி வந்து வாஷிங் மிஷினில் போட்டு வந்திருக்கோம், அதை எடுத்து காய வைக்கணும். நெக்ஸ்ட் வந்து நம்ம குளிக்கணும். நம்ம குழந்தைங்க வந்து அவங்க அத்தை வீட்டாண்ட போயிருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு வந்து அவங்களையும் குளிப்பாட்டணும். குளிப்பாட்டிட்டு தான் நம்ம வந்து அடுத்த வேலையை பார்க்கணும். ம் ஆமாம், வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்களே ரெடி பண்ணிவிட்டு அப்படியே முடி வெட்ட போயிட்டு அவரை எப்படியாவது சம்மதிக்க வச்சு முடியை வெட்டி ஆகணும். அதுதான் நம்மளுக்கு இருக்க ஒரு முதல் டாஸ்க்காக நான் பார்க்குறேன்.
பொண்ணுங்க கிட்ட ஒரு முக்கிய விஷயம் இருக்குது, என்ன தெரியுமா? எங்கேயாவது போகல, வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னா பொறுமையாக செய்வாங்க, இருக்கிற காய்கறி மொத்தத்தையும் செய்வாங்க. இதுவே எங்கேயாவது கிளம்பணுன்னா அவங்கள மாதிரி ஒரு சுறுசுறுப்பாக டக்குன்னு செய்கிறதுக்கு ஆளே கிடையாது. இப்போ எனக்கும் அப்படி தான் ஆயிடுச்சு. சாம்பாரும் வச்சுட்டேன், சாப்பாடும் செஞ்சுட்டேன், டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடியும். அது எப்படின்னே யாராலையுமே கண்டுபிடிக்கல. அது வந்து பெண்களுக்கே உண்டான ஒரு ட்ரிக்ஸுன்னு கூட சொல்லலாம். பேசிக்கிட்டே வந்து சாப்பாடு செய்கிறது, குழம்பு செய்கிறது, இது எல்லாமே. இப்போ வந்து சாப்பாடு வச்சுட்டு சேப்பக்கிழங்கு வைக்க போகிறோம். இது வந்து சாம்பார் கொதிச்சிச்சுன்றதுனால சின்ன அடுப்பில் எடுத்து வச்சுட்டு சேப்பக்கிழங்கு தூக்கி இதில் வச்சிடலாம். சாம்பார் கொதிக்குது, சேப்பக்கிழங்கு பக்கத்தில் வேகுது, சாப்பாடு வடிச்சிட்டேன். இப்போ வந்து இது டக்குன்னு இதை ஒரு பெரட்டு பெரட்டுன்னு வறுத்து வச்சுட்டு நம்ம போய் மற்ற வேலையை பார்த்துட்டு அப்படியே சுஜனுக்கு முடி வெட்ட போகிறோம். ஓகேவா? போகலாமா? வாங்க போகலாம்.
இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே என் பையனை கூப்பிட்டு நாங்கள் முடி வெட்டுற கடைக்கு போனோங்க. நான் தாங்க ஏதோ ரொம்ப பயந்துட்டே இருந்தேன், ஐயோ அழுவானோ இல்லை கத்துவானோ இல்லை வெட்டிக்க மாட்டானோன்னு சொல்லிட்டு. ஆனால் குழந்தை ரொம்பவே ரொம்ப மெச்சூர்ட் ஆகிட்டு ரொம்ப பழகிடுச்சு போல் அவளுக்கு. எப்படியோ இவங்க கூப்பிட்டு போய் வெட்ட போகிறாங்க, நம்ம ஏன் அதை வந்து கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு குழந்தைய ரொம்ப சமத்தாக வச்சுட்டு எனக்கு இந்த மாதிரி வெட்டுங்க அந்த மாதிரி வெட்டுங்கன்னு ஆக்ஷன்லாம் பண்ணார். இதை வந்து எப்போவுமே வந்து முடி வெட்டும் போது அழுதுகிட்டே இருப்பார், அப்புறமா தான் சிரிப்பார். ஆனால் இப்போ வந்து அந்த கிளிப்பை மாட்டி விட்டோன்னா அப்படியே அவர் ஆரம்பத்துலேருந்தே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதை பார்த்து எனக்கு ஒரே சந்தோஷம், சரி நம்ம குழந்தை நல்லா ஜாலியாக முடி வெட்டிக்கிறான்னு. பார்க்க ரொம்ப க்யூட்டாகவும் இருந்தார் அந்த கிளிப்பெல்லாம் குத்திட்டு. அதுக்கடுத்து இந்த முடி வெட்டும் போது மேலே படாமல் இருக்க ஒரு துணியெல்லாம் நம்ம சுற்றி போடுவாங்க பார்த்தீங்களா, அதை போடும்போது அதை பார்த்தோன்னா அதில் இருக்க பொம்மையெல்லாம் பார்த்துட்டு இவர் ஒரே சிரிப்பெல்லாம் சிரிச்சிட்டு இருந்தார். அவங்க அந்த ட்ரிம்மிங் மிஷின் வச்சு பண்ணும்போது இவருக்கு ஒரே கூசுது போல் சிரிச்சுக்கிட்டே இருந்தார். அதை பார்க்கும்போது நம்மளுக்கு சிரிப்பு வந்ததுங்க. அப்புறம் நான் ஒரு வழியாக முடியெல்லாம் வெட்டி பார்க்கும்போது நம்ம சுஜன் சூப்பராக க்யூட்டாக ஸ்மார்ட் ஆகிட்டார். இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்க இருந்திருந்தா என் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you, bye.